சிவபெருமானுடைய மிக முக்கியமான விரதங்களில் ஒன்று பிரதோஷ விரதம். மாதந்தோறும் அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு பிறகு வரும் திரியோதிசி திதியில வரும் மாலை 4:30 முதல் 6 மணி வரையிலான காலத்தையே பிரதோஷ காலம் என்கின்றோம். இந்த நேரத்தில் நந்தி தேவரையும் சிவனையும் வழிபடுவதனால தோஷங்கள் அனைத்தும் நீங்கும், வாழ்வில் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றப்படுவதுடன் மற்றும் பார்த்தீங்கன்னா முக்தி கிடைக்கும் என்பதுதான் நம்பிக்கை. பிரதோஷ வேளையில சிவ நாமத்தை சொல்லி மனதார வழிபடுபவர்களுக்கு வாழ்க்கைக்கு பிறகு மட்டுமின்றி வாழும்போதும் முக்தி கிடைக்கும். அன்றைய தினத்துல ரிஷப வாகனத்துல எழுந்தருளி காட்சி தரும் பிரதோஷ மூர்த்தியை வழிபடுவது அனைத்து விதமான நலன்களையும் தரும். இது பல பிறவி பாவங்களை நீக்கக்கூடியதா இருக்கும். மேலும் ஒவ்வொரு மாதமும் வளர்பிறையில ஒன்று, தேய்பிறையில ஒன்று என 2 பிரதோஷங்கள் வருவது உண்டு. இந்த இரண்டில் எந்த பிரதோஷத்தில் விரதம் இருந்தாலும் அதற்குரிய புண்ணிய பலன் நமக்கு கிடைக்குமா. இந்த பிரதோஷம் சனி பிரதோஷமா அமைந்ததுனால அதன் பலம் பல மடங்கு அதிகரிக்கும் என சொல்லப்படுது. இந்த ஆண்டு ஆவணி மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது, அபூர்வமானது என்றே நாம சொல்லலாம். ஆவணி மாதத்தில் அமைந்த வளர்பிறை மற்றும் தேய்பிறை ஆகிய 2 பிரதோஷங்களுமே சனி பிரதோஷமா அமைஞ்சிருக்கு. இது போன்ற ஒரே மாதத்துல தொடர்ந்து 2 சனி பிரதோஷங்கள் அமைவது மிகவும் ரொம்ப அபூர்வமான விஷயம். சிவபெருமான் நம்முடைய தோஷங்கள் மற்றும் பாவங்கள் என்னும் கொடிய ஆலகால விஷத்தை உண்டு உலக உயிர்களை காத்தருளும் காலமே பிரதோஷ காலமாகும். உலக உயிர்களை காப்பதற்காக சிவபெருமான் ஆலகால விஷத்தை உண்ட நிகழ்வு நடந்தது சனிக்கிழமை. சனி பகவானுக்குரிய பூச நட்சத்திரத்தில் என புராணங்கள் சொல்கின்றன. அதனாலே தானே பார்த்தீங்கன்னா மற்ற கிழமைகளில் வரும் பிரதோஷத்தை விட சனி பிரதோஷம் மட்டும் தனி சிறப்பு பெறுகிறது. இந்த காரணத்தால் தான் இதை சனி மகா பிரதோஷம் என சிறப்பித்து நாம சொல்லிட்டு வரோம். இந்த ஆகஸ்ட் 31ஆம் தேதி வரும் சனி மகா பிரதோஷம் மிகவும் அபூர்வமானது. இது பல ஆண்டுகளுக்கு பிறகு வரும் அதிசய மகா சனி பிரதோஷமாகும். பிரதோஷ வழிபாடு தோன்றிய நாளில் இருந்து போலவே சனிக்கிழமைகளில் பூசம் நட்சத்திரத்தில் இந்த பிரதோஷம் வருகிறது. இதனால் ஆகஸ்ட் 17ஆம் தேதி வந்த சனி பிரதோஷத்தில் வழிபட தவறி இருந்தால் ஆகஸ்ட் 31ஆம் தேதி சனி பிரதோஷத்தை கண்டிப்பாக தவற விடாமல் சிவன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது சிறப்பு. இந்த நாளில் சில முக்கியமான விஷயங்களை செய்வதால் எப்படிப்பட்ட கடன் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனையில், நோயில், மன கஷ்டத்தில் இருந்தாலும் அது விலகிவிடும் என்பது ஐதீகம். அதிகமாக கடன் பிரச்சனையில் இருந்து மீள முடியாமல் தவிப்பவர்கள் பிரதோஷம் அன்று சிவன் கோவிலில் நடக்கும் பிரசாத உபயத்திற்கு பணம் கொடுக்கலாம். அன்றைய தினம் வெண்பொங்கல் செய்து கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு தானமாக வழங்குவது மிகவும் சிறப்பான விஷயம். சிவனுக்கு ஏற்ற பிரசாதமாக வெண்பொங்கல் கருதப்படுது. இதை தானமாக கொடுப்பதால் கடனில் இருந்து விரைவாக விடுபட முடியும்.
சிவ பூஜைக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து வழிபட்டாலும் சிவனின் பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைக்கும். தாங்க முடியாத பிரச்சனைகள், தீராத நோயில் துன்படுபவர்கள் சனி மகா பிரதோஷ தினத்தில் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டு நந்தி தேவரையும் சிவபெருமானையும் வழிபடுவதுடன் பிரதோஷமூர்த்தி ஆலயத்தை வலம் வரும்போது அவருக்கு பின்னால் வலம் சுற்றி வர வேண்டும். முடிந்தவர்கள் பிரதோஷமூர்த்தி வலம் வரும்போது திருவாசகம், தேவாரம் ஆகிய பாடல்களை பாடலாம். எதுவும் தெரியாதவர்கள் ஓம் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லியபடியே வலம் வந்து நம்முடைய வேண்டுதல் அல்லது குறைகளை சொல்லி சிவனிடம் முறையிடுதல் வேண்டும். நம்முடைய துன்பம் எதுவாக இருந்தாலும் விரைவில் அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கான வழியும் பிறக்கும். அதனால் இன்று மகா சனி பிரதோஷம். மறக்காம சிவன் கோயிலுக்கு செல்லுங்க. அங்கு நான் சொன்ன மாதிரி போய் வழிபடுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் கடன் பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீரும். கண்டிப்பாக நம்புங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். நாளைய தினம் ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க.